குழந்தைங்க அதே மாதிரி நீங்கள் குழந்தைகளை அவங்க வேலையை அவங்களே செய்யும்படியாக பழக்கணும். பள்ளிக்கூடம் போகணும், புக்ஸை எடுத்து வைப்பா, அவரே எடுத்து வைக்கணும். இந்த குழந்தைகளே இந்த புஸ்தகங்களை எடுத்து வைக்கணும். ஷூஸை சா நல்ல பாலிஷ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணி வைக்கணும். சாக்ஸ் எங்கேன்னு தேடி எல்லாம் எடுத்து வைக்கணும். அப்படி நீங்கள் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைக்கணும். அந்த மாதிரி நீங்கள் செய்துக்கிட்டீங்கன்னா அவங்க இண்டிபெண்ட்டாக வளர்கிறதுக்கு ஒரு கெட்டிக்காரத்தனம் கிடைக்கும். நம்ம ஸ்பூன் ஃபீடிங்காக குழந்தைகளை ஆக்கக்கூடாது. இப்போல்லாம் குழந்தைகளை பஸ்ஸு முதற்கொண்டு ஏற்றி விட்டு கவனிக்க வேண்டியிருக்கு. அக்காலத்தில் அவரவரே பாடம் படிப்போம், சாப்பிடுவோம், தூங்குவோம். இன்றைக்கி ஒன்று ஒன்றையும் த டோர் இன்றைக்கி ஒன்று ஒன்றையும் நாம் கவனிக்க வேண்டியிருக்கு. தண்ணி நிறைய குடிச்சியாப்பா, பாட்டிலில் தண்ணி அப்படியே இருக்கே, நிறைய குடின்னு சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாமே இன்றைக்கி நம்ம குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. அதை அதே மாதிரி இப்போ நீங்கள் வீடு சுத்தம் பண்ணுறீங்களா, குழந்தைகளை கூப்பிட்டு போங்க. இதை எடுத்து போய், அதை எடுத்து போய், அதை நடத்து, இதை நடத்து. அப்போ தான் அவங்களுக்கு நம்ம வீட்டை சுத்தமாக வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். தோட்டம் போடணும். தோட்டம் போடும்போது அந்த குழந்தைகளுக்கு தோட்டம் போடணுங்கிற எண்ணம் வரும். தோட்டம் போட்டு பழகுனா நம்ம வீட்டு செலவுக்குள்ள கா காய்கறிகள் கிடைக்கும், கை செலவு மிச்சமாகும். இப்போ விதைகள் வித விதமாக கிடைக்கும். வெண்டை, கத்திரி, தக்காளி, அவரை, பீர்க்கு, புடலை, இதெல்லாம் நீங்கள் மரங்களில் படர விட்டுட்டீங்கன்னா வேணுங்கிறத பறிக்கலாம். வீட்டினுடைய தெற்கு பகுதியில் உயரமான மரங்கள், முருங்கை மரம், வாழை மரம். வாழை மரம் வளர்த்தீங்கன்னா ஒரு இலை நறுக்கிக்கிடலாம். முருங்கை மரம் வச்சிங்கன்னா அந்த முருங்கைக்காய் கடையில் போட்டு நீங்கள் வீட்டுக்கு வேண்டிய காய் வாங்கிக்கிடலாம். இன்னைக்கு இந்த அவரை புடலைன்னு இருந்தால் ஒரு மருத்துவ குறிப்பு ஞாபகம் வருது. நீங்கள் அவரைக்காய் சமைச்சு சாப்பிட்டா தோல் வியாதி வராது, உடம்புக்கு வேண்டிய கால்சியம் சத்து கிடைக்குது அவரை பிஞ்சில். அதனால் அவரைக்காய் சேர்த்த தவறாதீங்க. கால்சியம் சத்து வேணும்னா அவரைக்காய் சாப்பிடணும். புடலைங்காய் ஜூஸு குடிச்சிங்கன்னா ல வெயிட் லாஸ் கிடைக்கும்.
புடலை, அவரை, பீர்க்கு, சுரைக்காய். சுரைக்காய் வந்து நீர் நல்லா பிரிய வைக்கும் சுரைக்காய். அதனால் சுரைக்காயை வாரம் ஒருக்கையாவது சாப்பிடுங்க. முள்ளங்கி, சுரைக்காய் எல்லாம் கிட்னியின் நண்பன்னு சொல்லலாம். வெள்ளை பூசணிக்காய், நீங்கள் வெள்ளை பூசணிக்காய் சாப்பிட்டாலும் உங்களுக்கு நல்ல கிட்னி சுத்தமாகும், கல் உபத்திரம் வராது. மூத்திரக்கல் வராமல் இருக்கணும்னா நீர் காய்கறிகள் சாப்பிடணும். பீர்க்கு, சொரக்காய், வெள்ளை பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் ரொம்ப சத்து நிறைந்தது. நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்க சாப்பிடலாம். நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்க அதிகம் சாப்பிடக்கூடாது. சர்க்கரை சத்து உள்ளவங்க தொடவே கூடாது. ஏன்னா அது ரொம்ப சத்து ஜாஸ்தி. அதனால உங்களுக்கு இந்த மாதிரி காய்கறிகளை வைத்தியனுக்கு கொடுக்கத வாணிகனுக்கு கொடுன்னு ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் நம்ம நல்ல சத்து மிக்க காய்கறிகளை வாங்கி சாப்பிட்டா, பழங்கள், மாதுளம்பழம் இருதயத்தின் நண்பன்னு சொல்லலாம். சளி தும்மல் வராது. இப்போ வீட்டில் யாருக்காவது சளி பிடிச்சிருக்கு, தும்மலாக இருக்குன்னா வெறும் வாணலியில் மிளகை போட்டு வருங்க. அந்த நெடி வீடு பூரா பரவும் பாருங்க. மற்றவங்க.